ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது எரிமலை சிறகுகளில் இருந்து உங்கள் தோழி பேராசிரியர் கீதா. என்ன முக்கியமான விஷயம் கலந்துக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ வந்து இவங்களை பற்றி செய்தி அடிக்கடி ஊடகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. யாருன்னு தெரியுதுங்களா? திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை. நான் நிறைய இடத்துல நிறைய அந்த ஷோக்கள் எல்லாம் பார்க்குறேன். தெய்வானை யானை மனம் திறந்து மன்னிப்பு கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு மனித உயிர், இரண்டு மனித உயிர்கள் இழந்திருக்கிறோம். அது வருத்தத்திற்குரிய விஷயம்தான். ரெண்டு மனுஷன் உயிர் போயிடுச்சு, அது என்ன இப்போது அந்த யானை செய்தது சரி அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லா வினைகளுக்கும் சமமான எதிர்வினை உண்டு என்பது போல இந்த யானை இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறாள், இந்த தெய்வானை இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறாள் என்றால் இது ஒரு எதிர்வினை. அப்போ இதுக்கு முன்வினை என்ன, அங்கே நடந்தது என்ன அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். இதனால் என்ன விளைவுகள் வருது இந்த காணொலியாலன்றது எனக்கு தெரியாது. வந்தால் அதை அதுக்கப்புறம் நான் சந்திச்சுக்குவேன் அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பொதுவாக வந்துங்க இந்த கோவில் யானைகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப புனிதத்தன்மை உடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாருமே பிறக்கிறோம், எல்லாருமே வந்து வாழறோம். இந்த ஒரு பாடல் ஒன்று இருக்கும் தெரியுங்களா? கல்லானாலும் திருச்செந்தூரில் கல்லாவேன், அந்த பாடல் தெரியுமா? நான் பழம் மலரானாலும் பழமுதிர் சோலையில் மலராவேன், தெரியுங்களா? அது மாதிரி எவ்வளவோ யானைகள் உலகத்தில் இருந்தாலும் ஒரு கோவில் யானையாய் வலம் வருகிறாள் தெய்வானை அப்படிங்கிறது, இவள் ஒரு பிறவி பயனை உடைய ஒரு பெண் அப்படிங்கிறது நம்ம அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. நான் வந்து ஆக்சுவலி இப்போ இவளுக்கு அகைண்டாக பேசலை, இவளுக்காக நான் வாதிடுகிறேன். ஏன் வாதிடுகிறேன்? செய்யாத தவறிற்காக எதற்காக ஒரு பெண் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அவள் எந்த தவறுமே செய்யவில்லை. என்னங்க ரெண்டு பேரும் கொன்றிருக்கு, இது போயிட்டு தவறு இல்லைன்னு சொல்றீங்களா? அது அவங்க வந்து ரெண்டு பேரும் கொல்லலை, அவளுடைய கோபம் தூண்டப்பட்டிருக்கலாம். அவளை அறியாமல் நேர்ந்த ஒரு நிகழ்வு. எப்படி ஒரு மனநோயாளி சொல்றது செய்யறது வந்து கொலை இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுகிறதோ, தண்டனை அறிவிக்கிறதோ, தண்டனை இல்லாமல் மனநல காப்பகத்துக்கு அனுப்புதோ, அதுபோல் தெய்வானை எந்த தவறும் செய்யவில்லை, அவள் சுய இதோடு எந்த ஒரு தவறும் செய்யவில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்.
வரலாற்றில் இது போன்று யானைகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறதா? எங்கன்னா இந்த மாதிரி யானைகள் மன்னிப்பு கேட்டிருக்கா அப்படின்னு சொன்னால், இந்த மன்னிப்பு கேட்பதற்கு கூட சந்தர்ப்பம் இல்லாமல் ஒரு யானை தண்டிக்கப்பட்ட வரலாறும் இந்த உலக வரலாற்றில் இருக்கிறது. 1916ஆம் ஆண்டு அமெரிக்காவின் டென்சி மாகாணத்தில் செப்டம்பர் 12ஆம் தேதி ஒரு சர்க்கஸ் யானை தனது பாகனை மிதித்து கொன்றது. ஆக்சுவலி அவன் வந்து அந்த யானையின் நிரந்தர பாகனே கிடையாது. சரி, சர்க்கஸில் ஒரு யானை பணிபுரிகிறது. திடீர்னு அந்த பாகனுக்கு ரொம்ப அன்னைக்கு உடல்நலம் சரியில்லை. அன்னைக்கு ஒரு நாள் அந்த யானைக்கு ஓய்வு கொடுத்திருந்திருக்கலாம் மனித மிருகங்கள். ஆனால் மனித மிருகங்கள் ஓய்வு கொடுக்கவில்லை. அந்த யானையை வேற ஒரு ஆளை பிடிச்சி நீ கொண்டு வா இன்னைக்குன்னு சொல்லி ஒருத்தனை கொண்டு வந்தால் அவன் ஒரு சமையலர், சமையல் வேலை செய்கிறவன் ஹோட்டலில். அவன் என்ன செய்யறான், அந்த ஒரு நாள் சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு அதிக காசுக்கு ஆசைப்பட்டு நான் எனக்கு பாகன், நான் எனக்கு யானையை கட்டுப்படுத்த தெரியும்னு சொல்லி ஒருத்தன் வந்துடுறான். அவர் பேர் வந்து ரெட்டு, ராபர்ட் ரெட். அவன் வந்து பொய்யை சொல்லி எனக்கு யானையை கண்ட்ரோல் பண்ண தெரியும்னு சொல்லி பொய்யை சொல்லி இந்த அங்குசத்தின் சிறப்பு என்னன்னு தெரியாமல் அந்த யானையை சும்மா போட்டு குத்திங்க அந்த யானத்தின் கோபத்தை வரவழைத்து விட்டார். அதனால் அந்த யானையை வந்து எவ்வளவோ தன்னை கட்டுப்படுத்தி பார்க்கிறது. அந்த யானை மேரி அப்படிங்கிற அந்த யானை எவ்வளவோ அது தன்னை கட்டுப்படுத்தி பார்க்குது. ஆனால் அதற்கு வந்து கட்டுப்படுத்த முடியல. ஒரு கட்டத்தில் அந்த ராபர்ட் ரெட்டை போட்டு தூக்கி போட்டு மிதிச்சு கொன்னுடுது. ஸோ மிதிச்சாக்கா மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, இந்த யானைக்கு மதம் கொண்டுடுச்சு, இந்த யானையை வந்து இந்த யானையை வந்து கொல்லணும், அடித்து கொல்லணும்னு சொல்லி இந்த மக்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த யானையை கொன்னால் தான் நாங்கள் அந்த சர்க்கஸ் வருவோம்னு சொல்லிட்டு மக்கள் சொன்னதுக்கப்புறம் சர்க்கஸ் ஓனருக்கு வேறு வழி இல்லை, யானையை கொன்று விடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த யானை வந்து மேரி அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்ட யானை. அந்த மேரி வந்து பல திறமைகளை உடையவள். உருட்டு கல் மேலே ஏறி நிற்பா, சர்க்கஸ் பண்ணுவா, எல்லாம் இப்படி பல திறமைகளை கொண்ட யானை. இந்த யானை வந்து இந்த ஆர்கான் அப்படிங்கிற ஒரே ஒரு வாத்தியத்தில் இருந்து 26 விதமான இசைகளை வெளியெழுப்பக்கூடிய, ஒலி எழுப்பக்கூடிய திறமையுடைய ஒரு யானை. ஆனால் இந்த யானை மறுநாள் செப்டம்பர் 13 1916ஆம் ஆண்டு டென்சி மாகாணத்தில் தூக்கிலிடப்பட்டாள் மேரி என்கின்ற பெண் யானை. அவள் செய்யாத தவறு. ஏன்னா அங்கு ஒரு புதிய நபரை ஒரு யானை ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லைங்க, 1916லேயே இது ஒரு வரலாறு பேசப்பட்டிருக்கு. யானைகளுக்கு ஏதோ ஒரு யானை பாகன் அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய ஒரு சைக்காலஜி தெரிந்த ஒரு மனிதர்களாய்த்தான் கண்டிப்பாக இருக்க முடியும். ஏன்னு கேட்டாக்கா இது நாய்க்குட்டி கிடையாது, கடிச்சா ஊசி போட்டுக்கிறதுக்கு. யானை தூக்கி போட்டு மிதிச்சதுன்னா 50 பேராக இருந்தாலும் செத்துருவாங்க. அதோட வெயிட் அப்படி.
அதனால் அது ஆனால் அவ்வளோ பெரிய உருவமும் அது ஒரு குழந்தை, அவ்வளோ பெரிய உருவத்துக்குள்ளார ஒரு மலர், ஒரு குழந்தை அவளுடைய மனம். அந்த மனதை மட்டும் கோபப்படுத்தாமல் இருந்தால் அந்த யானை ஒரு குழந்தை தான். இந்த யானைக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்கல, தெய்வானையை போன்ற ஒரு வாய்ப்பே கொடுக்கல. மன்னிப்பே தவறே செய்யலிங்க இந்த யானை மாரி. இதே நிலையில் தான் இன்று தெய்வானை யானை மன்னிப்பு கேட்குது. ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அது என்ன தவறு செஞ்சுது? எனக்கு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஒரு யூடியூபர்ஸ் கூட இதை வந்து இந்த மாதிரி ஏன் தப்பு செய்யணும், தெய்வானை என்ன தவறு செஞ்சது எதுவுமே சொல்லலை. சரி, அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங் சாரை வெட்டி கொன்னாங்க. அந்த காணொலி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணாங்க. முதல்ல தூரத்துலேருந்து போட்டாங்க, அப்புறம் கிட்டத்துலேருந்து போட்டாங்க, நல்லா ஷேடோ போட்டு காட்டுறாங்க. எவ்வளவோ தற்கொலைகள், எவ்வளவோ விபத்துக்கள், ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு, ட்ரெயின் நேரடியாக ஒரு யானை மேலே மோதுது, அது விழுந்து சாகுது. அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த யானை வந்து இந்த உதயகுமார் பாகன் அவர்களையும் அந்த இன்னொருத்தர் சிசுபாலன் அவர்களையும் கொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இன்ன வரைக்கும் வெளியில் வரல? சரி, யானை என்ன அரை மணி நேரமாக கொன்னுச்சு? அவங்க டெட் பாடி அன்றைக்கி தூக்குனாங்க இல்லையா, அந்த இதுவும் வந்துச்சு இல்லையா? அந்த டெட் பாடியில் ஒரு சின்ன ஒரு ரத்த காயமோ ஒரு எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ ஒரு முழுமையான ஒரு மரணம், இடர் தெளிச்சு ஜஸ்ட்டு அவ்வளோதான்ற மாதிரியான ஒரு மரண நிலையில தான் அந்த இது இருக்குது. சரி, அரை மணி நேரம் என்ன பண்ணாங்க சிசுபாலன் உள்ளார? சரி, இன்னைக்கு நேற்று தான் நடக்குதான்னு கேட்டாக்கா கிடையாது. இந்த திருச்செந்தூர் கோயில் இந்த யானை இந்த பிரச்சனை இந்த நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுமே சரி, அவங்கவுங்க யூடியூப்லேயோ அல்லது வேற ஒரு சேனல்லையோ 2 பெண்களாக நிற்கிறாங்க, 3 பெண்களாக நிற்கிறாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் நிற்கிறாரு. அந்த யானையோட தும்பி கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு போஸ்ட் எடுத்திருக்காங்கங்க, ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அதை ஒரு வேற்று மனிதர்களை எல்லாம் வந்து ஒரு யானைக்கிட்ட அவ்வளவு நெருக்கமாக ஒரு 10 ரூபா காசுக்கு ஒரு பாகன் அனுமதித்திருக்கிறான். இப்போ 2-3 பெண்களை வந்து நிற்க வச்சுருக்காங்க. அந்த பெண்கள் வந்து வேறு வேறு விதமான பெர்ஃப்யூம் போட்டிருப்பாங்க, சென்ட்டு போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ எப்படி அந்த யானைக்கு அந்த சென்ட்டு வாசனை பிடிக்குமா? அன்னைக்கு அந்த 2 பெண்களை தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா அது யானை செய்யும் தவறாகுமா? நீங்கள் சொல்லுங்கள். சிசுபாலன் உள்ளே அனுமதிக்கப்பட்டது உதயகுமார் செய்த மிகப்பெரிய தவறு. உதயகுமார் இன்னைக்கு இறந்துட்டாரு, அவருடைய மரணத்துக்காக எல்லாரும் வருத்தப்படுறீங்க, அதுக்காக நானும் வருத்தப்படுகிறேன். ஆனால் ஒருவன் இறந்து விட்டான் என்பதற்காக அவர் செய்த தவறை நாம் மறந்து விட முடியாது அல்லவா? இன்னைக்கு யானை மன்னிப்பு கேட்கிறது. நான் என்ன சொல்றேன், இந்த வெட்டினரி டாக்டர்கள் எல்லாரும் போய் இனிமேல் யாரையும் அடிக்க மாட்டியா, இனிமேல் யாரையும் அடிக்க மாட்டியான்னு போயிட்டு தெய்வான யானையை கேட்குறீங்கல்ல, யாரையும் இனிமேல் போய் யானையெல்லாம் போய் கேட்காதீங்க. அந்த பாகன்களை லைனாக நிறுத்தி வச்சு வேற யாரையும் இனிமேல் யானை கிட்ட அனுமதிக்க மாட்டீங்கல்ல, 10க்கும் 20க்கும் ஆசைப்பட்டு யாரையும் கொண்டு வந்து அரை மணி நேரம் உள்ள. சரி சார், யானை கொன்னுச்சு, அந்த காட்சி ரொம்ப கோரமானது, நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடலை. அந்த கொலைன்ற ஒரு கான்செப்ட் வருது இல்லை, அதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் வந்திருக்காங்கல்ல, அந்த ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுங்க சார். கவர்மெண்ட்டுக்காகட்டும், யாரும் அந்த இந்து அறநிலையத்துறை ஆகட்டும், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுங்க. சிசுபாலன் அங்கே உள்ள என்ன பண்ணாருன்னு எல்லாருக்கும் தெரியட்டும்.
அங்கே ஏதோ ஒரு திருட்டு நடந்திருக்கு. அது யானை முடி திருடா கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னாக்கா யானை முடி எவ்வளவு ஒரு ஆபரணத்தில் எவ்வளோ ஒரு விலை போகுது, யானை முடியின் சிறப்புகள் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது வந்து துஷ்ட சக்திகளை அகற்றுவது, மனிதனை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும் சக்தி வாய்ந்ததுன்னு யானை முடியை சொல்கிறாங்க. ஒருவேளை இவங்க யானை முடி திருட உள்ளே போயிருந்தா சிசுபால், அது எப்படி வந்து அந்த நேரத்தில் 2 பாகன் இருக்கணும்ல, எப்படி ஒரு பாகன் தான் இருந்தார்? அப்போ இன்னொரு பாகன் ஏன் சஸ்பெண்ட் ஆகலை? எந்த தண்டனையுமே கிடையாது. உதயகுமார் இறந்துட்டாரு, அதனால அந்த கேஸ்லேருந்து தப்பிச்சிட்டார் சார். உண்மையிலே உதயகுமார் இருந்தால் தான் எப்படி நீ சிசுபாலனை தனியாக உள்ள அனுப்பிச்சன்ற வழக்கு பதிவு உதயகுமார் மேலே வந்திருக்கும். இன்றைக்கி அவர் மனைவிக்கு வேலை கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் என்ன நடந்துச்சு, இவங்க யானை முடி திருநாரா சிசுபாலன் அப்படிங்கிறது வெளியில் வரணும். இல்லை அங்கே சிகரெட் பிடிச்சாங்களா, அதனால் யானைக்கு கோவம் வந்துச்சு. அந்த யானைக்கு கோபம் வருவதற்கு என்ன காரணம் என்பது வெளிவர வேண்டும். அதை விடுத்து தெய்வானை மன்னிப்பு கேட்டால்ங்கிற வார்த்தை இனிமேல் எந்த பத்திரிகையாளரும் தயவு செஞ்சு இந்த வார்த்தை கையில் எடுக்காதீங்க. தவறு செய்யாத ஒரு பெண் எதற்காகவும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் வந்து அரசாங்கம் எல்லாமே சேர்ந்து ஏதோ மூடி மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒருவேளை இந்த விஷயம் உங்களுக்கு சரி தவறு என்று யோசித்தால் அதன்படி சிந்தித்து செயல்படுங்கள். தயவு செஞ்சு தெய்வான யானை தவறு செய்யவில்லை, அவள் மன்னிப்பு இனிமேல் கேட்க மாட்டா, கேட்கக்கூடாது. அதனால் வந்து யானை பாகன்களை கூப்பிட்டு லைனாக நிறுத்தி 10க்கும் 20க்கும் யாரையும் கிட்ட விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு யானை பாகன்களுக்கு கிளாஸ் எடுங்க. ஓகேங்களா? நன்றி. இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.